நேற்று என்னோட சொந்த அக்கா எனக்கு ஃபோன் பண்ணா ஜெப குறிப்பா சொன்னா என்னுடைய அக்கா அப்பா எனக்கு பதினஞ்சு வயசில் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த கிட்னி பதினஞ்சு வயசில் ஃபெயிலியர் ஆகி பதினஞ்சு வருஷம் அவளுடைய கிட்னியை வச்சு அக்காவுடைய கிட்னியை வச்சு நல்லா இருந்தா இப்போ அந்த கிட்னி செயல் எழுந்துருச்சு இப்போது அவனுக்கு டயலிசிஸ் இரத்தத்தை சுத்திகரிக்கிற ஒரு வாரத்துக்கு இரண்டு முறை சுத்திகரிச்சு கொண்டே இருக்கிறாங்க மதியானம் ஆஸ்பத்திரிக்கு போனால் ஆறு மணி நேரம் உடம்புக்குள்ளே இருக்கிற ரத்தம் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற மிஷினுக்குள்ளே போகும் அதில் இருக்கிற தேவையில்லாத காரியங்கள்லாம் எடுத்துகிட்டு சுத்தப்படுத்தி உடம்புக்குள்ளே வரும் அந்த உடம்பு தொட்டால் நெருப்பு மாதிரி கொதிக்கும் இப்படிப்பட்ட ஒரு சரீர பெலவினத்தோடு தன் பிள்ளையை வச்சுட்டுருக்கிறாள் அப்போது டாக்டர் சொல்லியிருக்கிற காரியம் ஒரு நாளைக்கு எண்ணூறு எம்எல் தண்ணி தான் குடிக்கணும் எண்ணூறு எம்எல்ல காஃபி டீ அடக்கும் தண்ணி அடங்கும் சாம்பார் அடங்கும் எண்ணூறு எம்எல் தண்ணி அவள் சொல்கிறா பாப்பா ரொம்ப வெயிலா இருக்கிறதுனால வீட்ல அந்த கரண்ட்டும் சரியாகற நம்ம ஏசியும் ஒர்க் ஆகல வெயிலா இருக்கறனால தண்ணி உனக்கு ரொம்ப தாகமா அடுக்குது தண்ணியை குடிச்சோன்னா அடுத்த வாரத்துக்கு மூணு நாள் டைலிசிஸ் பண்றது ஆயிரும் அதனால வாய்க்குள்ள கொஞ்ச நேரம் தண்ணிய வச்சுட்டு கொப்பளிச்சு துப்பிடுறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அழுதா யோசி பாருங்களேன் இன்னைக்கு அளவு தண்ணி குடிக்கிற மாதிரி இங்க யாராவது நம்ம இருக்கிறோமா வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி யாராவது இருக்கிறோமா நம்ம உடம்புல மூணு ஊசியை குத்தி ரத்தத்தை வெளியே எடுத்து சுத்திகரிக்கிற மாதிரி யாராவது இருக்கிறோமா எத்தனை நன்மங்க ஆண்டவர் நமக்கு

வைக்கலங்க நல்ல சாப்பிடுறதுக்கு எதை நினைச்சாலும் சாப்பிட முடியும் ஜூஸ் தந்தா ஜூஸ் குடிக்க முடியும் டீ தந்தா டீயை குடிக்க முடியும் எல்லா

செலவாகும் இன்னைக்கு ரெண்டு கிட்டி நமக்கு வேலை செய்யலையா ஐம்பது லட்சம் நம்ம கையில் இருக்கிறது அர்த்தம்

என்ன நடக்கும் பயப்படுகிற இருக்க இருக்கக்கூடாது இத்தனை வருஷம் உனக்கு மண்ணாவை கொடுத்தேன் இனியும் நான் கொடுப்பேன்